ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பெண்கள் வீட்டில் வேலை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடச்சிது அப்படின்னா அந்த நேரத்தை வந்து நம்ம இது பணமாக மாற்றலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் சின்ன சின்ன வேலைகள் நம்ம வீட்டில் இருந்தே வந்து சம்பாதிக்கக்கூடிய வேலைகள் வந்து நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோக்கள் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இந்த சாரீக்கு வந்து பால்ஸ் அடிக்கிறது. நமக்கு வந்து நல்ல தையல் அடிக்க தெரிஞ்சால் போதும், நம்மளால பால்ஸ் தைச்சு கொடுத்து நம்மளால வருமானம் அப்படிங்கிறது சம்பாதிக்க முடியும். இது வந்து ஒரு சில டைலர் வந்து நிறைய கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். பால்ஸ் அடித்து கொடுத்தீங்க அப்படின்னா பீஸ் ரேட் கணக்கில் வந்து சில பேர் கொடுப்பாங்க. நீங்கள் சிட்டியில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வில்லேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உங்களால் வந்து ப்ளவுஸ் வந்து முதல்ல கொடுத்தா நம்ம வந்து ஒழுங்காக தைச்சி தருமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வந்து கஸ்டமருக்கு இருக்கும். நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே தைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு மட்டும் தைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களாலையும் சம்பாதிக்க முடியும். எப்படி அப்படின்னா இது பால்ஸ் அடிக்கிறது. இப்போ எல்லாருமே வந்து பால்ஸ் வைக்காம வந்து யாருமே சேரீ அப்படிங்கிறது கட்டுறது கிடையாது. நீங்கள் வந்து நல்ல தையல் அடிக்க தெரிஞ்சது அப்படின்னா இந்த மாதிரி சாரீக்கு பால்ஸ், அதாவது இந்த மாதிரி சாரீ கொடுத்துட்டாங்க அப்படின்னா பால்ஸ் வந்து நாமளே வாங்கி வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை அவங்களே பால்ஸ் வாங்கி கொடுத்துட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு சாரீக்கு நாமளே பால்ஸ் வாங்கி வச்சோம் அப்படின்னா ஐம்பது ரூபாயில இருந்து எழுபது ரூபாய் வரைக்கும் நம்மளால வாங்க முடியும். அதே போல் இந்த பால்ஸ் அவங்களே கொடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் ஓரம் அடிச்சுட்டு பால்ஸ் அடிக்கிறதுக்கு வந்து நாற்பது ரூபாய் வீதம் நம்ம வாங்கலாம். வில்லேஜாக இருந்ததுன்னா முப்பது ரூபாய் வாங்கினாலும் நமக்கு வந்து நஷ்டம் கிடையாது. அதை வீட்டில் தைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி முப்பது ரூபாய் தைச்சு கொடுத்தோம் அப்படின்னாலும் நமக்கு நஷ்டம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு பத்து புடவைக்கு நீங்கள் பால்ஸ் வச்சிங்க அப்படின்னாலே வந்து உங்களால் முந்நூறுரூபாயிலிருந்து நானூறுரூபா வரைக்கும் வந்து உங்களால் சம்பாதிக்க முடியும். அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவை பொறுத்து. இது வந்து வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த அந்த நேரத்தை நம்மளால் பயன்படுத்தி நம்மளாலையும் ஒரு வருமானம் அப்படிங்கிறது சம்பாதிக்க முடியும். நிறைய பெண்கள் வந்து வீட்டில் படிச்சுட்டு வேலைக்கு போக முடியாமல் குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டில் வந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நம்மளை வந்து வெளியில் அனுப்பாமல் நிறைய வீட்டில் வந்து இதுதான் நடந்துட்டுருக்கு. நானும் வந்து ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு என்னால் வெளியில் போய் வேலை பார்க்க முடியல. ஏன் அப்படின்னா குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுக்காக என் நான் வந்து இந்த வீட்டில் இருந்தே இது தைக்க ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து மேரேஜுக்கு முன்னாடியே தைக்க தெரியும். இருந்தாலும் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்காக என்னால் வீட்டில் விட்டு வெளியே போக முடியாமல் இருக்கிற சூழ்நிலையில் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள், இந்த மாதிரி துணி தைப்பேன், அப்புறம் பூ கட்டுவேன். அதே போல் இன்னும் நிறைய சின்ன சின்ன தொழில்கள்லாம் செய்வேன். என்ன அப்படின்னா ஒயர் கூட பின்னுறது கூட எனக்கு தெரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலும் செஞ்சு தான் வந்து என்னால் வீட்டில் இருந்துகிட்டே வந்து மாதம் அஞ்சாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் என்னாலையும் சம்பாதிக்க முடியுது. அது வந்து கஸ்டமர் வர்ற துணி வந்து ஒவ்வொரு சில நாட்களில் வந்து அதிகமாக வரும், ஒரு சில நாட்கள் வராது. அதே போல் பூ கட்டுற வேலை வந்து எப்பயுமே ரெகுலராக இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி தான் நான் வீட்டில் இருந்தே மாதம் அஞ்சாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் என்னால் சம்பாதிக்க முடியுது. இது நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.